நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் ஆனந்தகிரி பகுதியில் கடந்த சில வருடங்களாக மூடப்பட்டிருந்த உழவர் சந்தை மீண்டும் திறப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நுழைவு வாயில் பகுதியில் அமைந்துள்ள ஆனந்தகிரி நான்காவது தெரு பகுதியில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பாக உழவர் சந்தை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் முதல் துவக்கப்பட்டு செயல்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வருடம் விவசாயிகள் யாரும் கடை அமைக்க முன் வராததால் உழவர் சந்தை செயல்பாடின்றி முடங்கியிருந்தது. இந்த நிலையில் பழனி மன்னவனூர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் மட்டும் விளைபொருட்களை சந்தைப்படுத்தியுள்ளனர். மீண்டும் நுழைவு வாயில் பகுதியில் உழவர் சந்தை பயன்பாட்டிற்கு வந்ததால் விளைபொருட்களை சந்தைப்படுத்த கொடைக்கானலை சுற்றியுள்ள மலை கிராம விவசாயிகள் ஆர்வம் காட்டாமல் அதிக மக்கள் கூடும் இடமாக ஏழு ரோடு பகுதி, அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் உழவர் சந்தை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த உழவர் சந்தையில் இருபத்தி நான்கு கடைகள் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் வியாபாரிகளும் பொதுமக்களும் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதுகுறித்து வேளாண் துறை அதிகாரி கூறும்போது, இந்த பகுதியை உழவர் சந்தை அமைக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து விழிப்புணர்வு அளித்த நிலையில் மலை கிராம விவசாயிகள் யாரும் கடை அமைக்க முன் வரவில்லை என்றும் வரும் நாட்களில் வியாபாரிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்டி ஒன் தலைமை செயலாளர் கூல் சுரேஷ்.